கேசஸும் மிக மிக அதிகமாக காயப்படுத்தப்பட்ட பெண்களும் துணிச்சலான கொஞ்சம் பேரும் தான் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. தொண்ணூறு சதவிகிதம் அந்த தண்ணிக்கு கீழே இருக்க பனிக்கட்டி மாதிரி தான், ரிப்போர்ட்டே ஆகாது. இதில் இன்னொரு அபத்தம் என்னென்னா, இந்த உயிரிழப்பு இருந்தால் தண்டனை கிடைக்கும். ஆனால் உயிரிழப்பு இல்லாத கேசஸில் பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது கேஸில் தண்டனையே இருக்காது. ஒரு பர்சன்ட் கேஸில் தான் தண்டனை. அந்த கருப் வல்லுறவு பண்ணவங்க எல்லாருமே ஸ்காட் ஃப்ரீயாக போயிடுவாங்க, எந்த விதமான தண்டனையும் இல்லாமல். அதனால் இதை வந்து கடுமையாக பார்க்கணும், அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். இதை பார்க்கணும், ஆய்வு பண்ணும்போது தான் தெரியும். ஏன்னா அந்த பொண்ணு வந்து ரொம்ப ப்ரூட்டலாக மர்டர் பண்ணப்பட்டிருக்காங்க. முகத்தில் குத்தி, அந்த கண்ணாடி வந்து கண்ணை குத்தி அது கிழிச்சிருக்கு. பல இடங்களில் தீவிரமான காயங்கள், எலும்புகள் முறிஞ்சிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த பெண்ணு இறந்தாங்கன்னு தெரியுது. இது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயந்தான். இது அந்த பெண்ணுக்கு மட்டும் இல்லை, இப்போ நைட் டியூட்டி பார்க்கக்கூடிய பெண் மருத்துவர்களுக்கு எல்லாமே கடுமையான பயத்தை